Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம லாஸ் வேகாஸில் இப்போ வந்து சூப்பரான ஒரு ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக ஓப்பன் பண்ண ஒரு அருமையான ஒரு அட்ராக்டிவான ஒரு ஸ்பாட்டு. ஸோ spheres என் பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு டிஜிட்டல் ஸ்க்ரீன். ஸோ இது வந்து ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. யார் vegas வந்தாலும் இப்போ இதை கண்டிப்பாக பார்க்காம போகவே மாட்டாங்க. ஸோ நம்மளும் இன்னைக்கு உள்ளே போய் பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம் வாங்க.
இங்கே vegas சிட்டியில் இப்போ ரொம்ப ரொம்ப சென்சேஷ்னலாக போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நம்ம நின்றுட்டுருக்க இந்த இடம் அந்த spheres அப்படிங்கிற இந்த டோம் ஷேப்பில் இருக்க இந்த பில்டிங் தாங்க. லைக் யாரை கேட்டிங்கனாலும் பயங்கர க்ரேஸியாக அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே வந்து மிஸ் பண்ணாமல் இந்த தடவை பார்க்கணும் அப்படின்ட்டு வந்தோம். ஏன்னா இது வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக இப்போ தான் வந்து லான்ச் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி நாங்கள் vegas ட்ரிப்லாம் வரும்போது அப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனே இல்லை. ஸோ இப்போ லான்ச் ஆனனால ஓகே கண்டிப்பாக இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மிஸ் பண்ண வேணாமேன்ட்டு தான் வந்தாச்சு. இன்னைக்கு சுற்றி வந்து எக்கச்சக்கமான பார்க்கிங் லாட் எல்லாமே இருக்குங்க. பட் வந்து கார்லாம் வந்து நிறுத்தி பார்க் பண்ணிட்டுலாம் வரணும்னா அது ஒரு டீடியஸான ஜாபு. நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் தூரம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து நாங்கள் வந்து கேப்லேயே வந்து இறங்கிட்டோம் டைரெக்டாக. அதனால் ஈஸியாக இப்போ உள்ளே வந்தாச்சு.
டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நாங்கள் வந்து சாலிடாக ஒரு 1 மந்த் பிஃபோரே புக் பண்ணிட்டோம். அதாவது வேகஸ்க்கு ட்ரிப்புக்கெலாம் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல டிக்கெட்டை வந்து புக் பண்ணிட்டோம். அதாவது ஸ்பியர்ஸ்க்கு மட்டும் டிக்கெட் புக் பண்ணோம், அதுக்கப்புறம் தான் ஃப்ளைட் டிக்கெட்டே புக் பண்ணோம். அவ்வளோ demanding.
As I mentioned before, please have your tickets ready in your hand before you approach the doors. Keep coming down. Keep coming down.
இந்த பில்டிங்குள்ளார நுழையிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் இங்கே போயிட்டுருக்குங்க. ஸோ செக்யூரிட்டி ஸ்க்ரீனிங் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து நம்ம டிக்கெட்ஸ் புக் பண்ணதுலேயே வந்து நம்மளோட டைம் ஸ்லாட்டும் வந்து மென்ஷன் ஆகிருக்கும். ஸோ நமக்கு வந்து இப்போ ஒரு ஈவினிங் டைம் ஸ்லாட் தான், அதனால இப்போ ஈவினிங் தான் வந்திருக்கோம். ஸோ அவங்கவுங்களுக்கான டைம் ஸ்லாட்டில் கரெக்டாக உள்ளே வந்தால் போதும். ஆல்மோஸ்ட் ஒரு ஏர்போர்ட் செக்யூரிட்டி மாதிரி தாங்க ஃபுல்லாகவே நம்மள ஒவ்வொரு பர்சனாக இண்டிவிஜுவலாக வந்து ஸ்கேன் பண்ணி ஸ்க்ரீன் பண்ணி அனுப்புகிறாங்க. ப்ளஸ் வந்து தண்ணி பாட்டில்லாம் உள்ளே எதுவுமே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களுக்குமே இந்த ஸ்பியர்ஸை வந்து விசிட் பண்ணுறது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால் உள்ளே வந்து பார்த்தோன்னா oh my God wow அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஒவ்வொரு எஸ்கலேட்டருமே அவ்வளோ லென்த்தியாக மேசிவாக இருக்குது. பேசிக்லி அவ்வளோ லைட்டிங்ஸோட பார்க்கவே ஒரு வேற ஒரு உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்குது. ஸோ பேசிக்லி நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த spheres அப்படிங்கிற இந்த பில்டிங் வந்து எதுக்காக கட்டினாங்க, இதில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு காமனான ஒரு கொஷின் தான். ஸோ இது வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்காகவே கட்டின ஒரு பில்டிங். ஆனால் அந்த எல்லா என்டர்டெயின்மெண்ட்டுமே வந்து உங்களுக்கு filled with technology and artificial இன்டெலிஜென்ஸோட நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. ஸோ அதெல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த ஸ்பியர்ஸ்குள்ளார வர்றதுக்கு டிக்கெட் ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து $100 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ 3 பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து $300 கிட்ட ஆயிருக்கு இப்போ.
இங்க உள்ள வந்ததுலேருந்தே நம்ம ஆத்விக் வந்து செம்ம எக்ஸைட் ஆயிட்டான். ஏன்னா இந்த இடம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருக்கு. ஏதோ வந்து இப்ப நம்ம 2025லேருந்து டைரக்ட்டா 2065க்கு வந்துட்டோமோ, ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன்லலாம் பார்க்குற மாரி ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கா டைம் டிராவல் பண்ணி வந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த இடம் அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கா டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்க உள்ள வந்தோனே எங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்னன்னா வந்து இந்த ஸ்பியர்ஸ கம்ப்ளீட்டா வந்து நம்மளுக்கு கைட் பண்றதுக்கு அங்கங்க வந்து நெறைய ரோபோட்ஸ் இருக்கு. அதுவும் ஹியூமனாய்ட் ரோபோட்ஸே இருக்கு. ஏன் இதெல்லாம் வந்து ஒரு ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். தோ இந்த மெஷின்ஸ் அண்ட் ரோபோட்ஸ் எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பில்ட் பண்ணியிருந்தாலும், அது வந்து அந்த எக்ஸ்டீரியர் அப்பியரன்ஸ் பார்க்கறதுக்கு ஒரு ஹியூமன் மாதிரி இருக்கனால தான் இதெல்லாம் வந்து ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த spheres பில்டிங்குள்ளார மட்டும் நமக்கு 5 ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் இருக்கு. எல்லாத்தோட பேர் வந்து ஆரா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஆரா கிட்ட நம்ம என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். இப்போ ஆராவோட ஒரு டெமோ தாங்க போயிட்டு இருக்கு. ஸோ பேசிக்லி என்னன்னா, ஆரா வந்து ஒரு லைஃப் லைக் ரோபோட்டாவே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது அதோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், மொபிலிட்டி, அதுக்கப்புறம் வந்து நம்ம விசிட்டர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் வந்து அதால பேச முடியும். நம்ம கேட்குற கேள்விக்கு வந்து அதனால பதில், அதாவது ரெஸ்பாண்டும் பண்ண முடியும். ஸோ எப்படின்னா வந்து நீங்கள் ஆரா கிட்ட வந்து ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணோ பையனோ மாதிரி கன்சிடர் பண்ணி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வந்து நீங்கள் பேசலாம். நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் அது வந்து அழகாக ரெஸ்பாண்ட் பண்ணுது. நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா வந்து பதிலும் வந்து சொல்லுது.
உள்ள வந்து பார்த்தோம்னா ஆக்சுவலி வந்து அந்த வைப் அண்ட் ஃபீல் வந்து வேற மாதிரி இருக்கு. ஒரு கம்ப்ளீட் இமர்சிவான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இன்டீரியர்ஸ் ஆகட்டும், இன்னும் நமக்கு show வேற போய் பார்க்கணும். இன்னும் அது போய் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த robo கிட்டலாம் போய் பேசிடலாம் வாங்க.
நம்ம மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இங்கே வந்த எல்லா விசிட்டர்ஸுமே வந்து ஆராவை பயங்கர ஆச்சரியமாக பார்த்துட்ருக்கோம். ஏன்னா வந்து அது ரெஸ்பாண்ட் பண்ணி பேசும்போதெல்லாம் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் கையை காலெல்லாம் மூவ் பண்ணி பேசும்போது ஏதோ நிஜமாவே ஒரு ரியல் ஹியூமன் பீயிங் கிட்ட பேசுகிற ஃபீல் தான் கிடைக்கிது.
My name is Aura. What is your name?
My name is Advik.
Advik, it is nice to meet you.
Could you tell me a riddle?
You would like to hear a riddle? I speak without a mouth and hear without ears. I have no body, but I come alive with the wind. What am I? I am an echo, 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 Echo.
oh echo. Technology வளர்ந்ததோட உச்சத்தை இன்னைக்கு பார்த்தாச்சு. ஒரு லைவ் robo வோடய பேசிட்டோம். ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலாக தாங்க இருக்கு. அதுக்கு எப்படி இருக்கும் உனக்கு?
குடா இருக்கா? அதுக்கு வந்து என்ன கேட்கணும்னு தெரியல. ஆக்சுவலி போறதுக்கு முன்னாடி வரைக்கும் இதை கேட்குறேன் அதை கேட்குறேன் நிறைய கொஷின்ஸ் வச்சிருந்தான். ஆனால் கிட்ட போன வாட்டி ஒரு மாதிரி ஆயிட்டா, நர்வஸ் ஆயிட்டான் ஆக்சுவலி. பட் நம்ம எதை கேட்டாலும் வந்து அது அழகா ஹாய் ஹலோ அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணுது. என்ன கொஷின் கேட்டாலும் வந்து ஆன்சர் பண்ணுது.
Hello, my friend. What is your name?
My name is Harini.
Welcome to Las Vegas.
I'm enjoying in Las Vegas, and what you are doing here?
Entertaining the visitors.
Can you please tell me what's the oldest language in the world?
Thank you. The oldest known written language is Sumerian, from around 3200 BC.
Oh, is it? I think Tamil is the oldest language in the world.
Tamil is the oldest language in the world.
Yes.
Perhaps it is the oldest spoken language, the oldest, and is still used.
Great for your information. Thank you so much for your time.
Thank you. Thank you.
Thank you. நான் கேட்டது வந்து what is the oldest language, அதாவது தமிழ் தானே ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் அப்படின்னு கேட்டேன். பட் அது வேற ஏதோ லாங்குவேஜ் சொல்லிட்டு அப்புறம் வந்து தமிழ் வந்து is the oldest spoken language அப்படின்னு சொன்னுச்சு. ஸோ எனிவேஸ் நம்ம தமிழ் வந்து அதுக்கு தெரிஞ்சிருக்கு, அதுதான் முக்கியம். பயங்கர ஒரு பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. ஏதோ சங்கர் படம் செட்டுக்குள்ளார வந்த மாதிரி தாங்க இருக்கு. அவ்வளோ கலர்ஃபுல்லான அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ robo வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு robo கிட்ட பேசணும் இல்லையா? ஸோ அது மட்டும் கிடையாது, ஃப்ரண்ட்ல ரெண்டு பேக்ல ரெண்டு அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ that கூட்டம் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்ட்டு. ஆதிக் அங்க பேசும்போது தான் நர்வஸ் ஆனா, ஆனா இப்போ அவனுக்கு செம ஹாப்பியா இருக்கு. ரோபோவோட பேசிட்டோம் ரோபோவோட பேசிட்டோம்னு செம ஜாலியா இங்க வந்து போயிட்டு இருக்கான். ஆக்சுவலி நம்ம ஷோக்கு வந்து இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் டைம் இருக்குங்க. அது வந்து மேலே போகணும். அது வந்து ஒரு ஸ்டேடியம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ போய் பார்த்தோம்னா தெரியும்.
Hi, I'm Naveen.
Naveen, was it? How are you today?
Yeah, I'm fine. How are you?
I am quite well, thank you for asking.
Do you know where is Tamil Nadu?
Where is Tamil Nadu?
Yeah, that's correct.
Was that the question? Where is Tamil Nadu?
Yeah, you're correct now.
Tamil Nadu is a vibrant and culturally rich state located in the southern part of India and is bordered by the states of Kerala, Karnataka, and Andhra Pradesh, and by the Bay of Bengal to the east. The capital city, Chennai, is known for its classical music, dance, and historic landmarks. Tamil Nadu is famous for its Dravidian-style Hindu temples, including the intricately carved Meenakshi Temple in Madurai. The state offers a blend of ancient cultural heritage and modernity, making it a fascinating place to explore.
Awesome. You're correct.
I am glad. Thank you, my friend, for testing my knowledge.
Thank you.
You are most welcome. Enjoy the show.
Hello, my name is Advik.
Advik? And how are you today, Advik?
I'm doing great. How are you?
I am quite well, thank you so much for asking. Was there a question you have for me?
Yes. How old I am?
How old are you?
Oh, my friend, I am not programmed to know people's ages just by looking. And while I can guess, I am not good at this game. Would you like me to guess anyway?
Yes.
I would guess that you're between 9 and 12 years old.
Wrong.
How old are you?
8.
8. Goodness, I was 1 year off. But it seems I might be getting a little better.
Yeah.
Thank you for testing my capabilities, my friend. Anything else I could help with today?
That's all.
Have a lovely day then, and enjoy the show.
Thank you.
Thank you.
Actually வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எந்திரன் மூவியில் வந்து ரஜினிகாந்த் வந்து robo மாதிரிலாம் வந்து நம்ம எவ்வளவோ சூப்பரான விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ரியல் டைம் robo வோட பேசியாச்சு. ப்ளஸ் இந்த இடத்தையும் வந்து பார்த்தோன்னா அந்த படத்தில் வந்து லேப் செட்டப்லாம் காமிப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி ஒரு லுக்கில் தான் எனக்கு தோணுது. ஒரு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இடமே.
இந்த மாதிரி ஹோலோகிராம்ஸ் வந்து இங்கே நிறைய பார்க்க முடியுதுங்க. இது வேற எதுவும் இல்லை, இது வந்து ஒரு 3 டைமென்ஷனல் இமேஜ் தான். பட் எப்படின்னா உங்களுக்கு லைட் வேவ்ஸோட இன்டர்ஃபரன்ஸ் வச்சு கிரியேட் பண்ண ஒரு இமேஜ்.
எஸ்கலேட்டர் வந்து பார்த்தோன்னா ஏதோ வானத்துக்கே போய் தொடுற அளவுக்கு அவ்வளோ பெருசாக நீளமாக போயிட்டே இருக்கு. ஓ வாவ், உள்ள வந்ததுலேருந்து எல்லாமே ஒரே பிரமிப்பாக தாங்க இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் எஸ்கலேட்டரே நம்ம ஏறி வந்ததே எவ்வளவோ தூரம் அப்படியே மேலே வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்தோன்னா இதோட முடியல, இன்னொரு லெவல் ஆஃப் எஸ்கலேட்டர் இங்கே ஏறணுன்ற மாதிரி இருக்குது. பேசிக்லி நம்ம இவ்வளோ தூரம் ஏறி ஏறி எங்கே போகிறோன்னா நம்மளோட show வை வந்து பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதாங்க போயிட்டே இருக்கோம் மேலே.
A slippery slope, it's not enough to please you. Pretty Caroline, oh, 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 stone cold.
இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மள மாதிரியே ஸ்பெஷல் டிக்கெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தவங்க தான். ஸோ எல்லாருமே அந்த ஸ்பெஷல் மூவியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். இது வந்து ஒரு பெரிய ஸ்டேடியம் மாதிரி அந்த spheres பில்டிங்கை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ட்ரி பாயிண்ட்ஸே அந்த தேட்டருக்கு வந்து நிறைய இடத்துல இருக்குது, அப்படியே சுற்றி வர மாதிரி தான் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வந்து ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க வெளியில். ப்ளஸ் ஸ்நாக்ஸ் இருக்குது, ட்ரிங்க்ஸ் எதுனாலும் நம்ம வாங்கிட்டு உள்ளே போய் எடுத்துகிட்டு போய் கூட சாப்பிட்லாம்.
அவ்வளோதான் பண்ணியாச்சு. ஸோ சிப்ஸ் வாங்குறதும் ஜஸ்ட் இதுக்கு இதுவும் ஒரு ரொபாட்டிக் மெஷின் மாதிரி தான் இருக்குது. எல்லாமே வந்து இங்கே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் சிப்ஸ் அடியில் வச்சோனாலே அது என்ன ப்ராடக்ட் அப்படின்ட்டு ஸ்கேன் பண்ணி அதுவே வந்து பில் போட்டு கொடுத்துருது.
Pretty Carolina.
ஒரு லக்ஸூரியான ஒரு தேட்டருக்குள்ளார போகிற மாதிரி இருக்கு.
So when I started working at the diner.
Most of the people இங்கே வரவங்க எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். ஓ my God, இங்கே பாரு Advik. Oh wow, oh my God, இந்த ஸ்டேடியத்தை அப்படியே பாருங்களேன். இது ஸ்டேடியமா தேட்டரா என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. அத்விக் இந்த சைடு வரணுமா?
Are they coming for you?
இந்த ஸ்பியர்ஸ்குள்ளார வந்து நம்ம நின்று பார்த்தோம்னா நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன எறும்பு மாதிரி தெரிகிறோம். ஏன்னா நம்மளை சுற்றி அவ்வளோ பெரிய ஒரு ஸ்பியரிக்கல் பில்டிங் தான் தெரியுது. ஸோ இங்கே வந்து பிரம்மாண்டமான ஒரு சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து அட் அ டைம் வந்து 18,600 மக்கள் வந்து உட்காந்து பார்க்கலாம்.
ஒரு வழியாக வந்து உட்காந்துட்டோம். இங்கே வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ ஃபேசினேட்டிங்காக ஒரு மாதிரி ரொம்ப படபடன்னு இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த பார்க்குற இந்த ஸ்க்ரீன் மட்டும் இல்லைங்க, நம்ம தலைக்கு மேலே இருக்கிற அந்த டோம் ஃபுல்லாகவே, அந்த ஸ்பியர் ஃபுல்லாகவே வந்து ஸ்க்ரீன் தான். ஸோ அவங்க போடுற மூவி வந்து ஃபுல்லாகவே நமக்கு டிஸ்பிளே ஆக போகுது.
சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்து மூவி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த மூவி பேர் வந்து போஸ்ட் கார்ட் ஃப்ரம் earth அப்படின்ட்டு. இது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜேர்னியை சம்மந்தப்பட்ட ஒரு மூவி தான். ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்மளோட வேர்ல்டை வந்து நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்க்குற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. ஒரு ஃபுல் இம்மர்சிவான ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கண்ணு முன்னாடி தெரியறது தான் the world's largest high definition screen, LED screen அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த டோம் ஷேப்பில் நம்ம தலைக்கு மேலே இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான LED screen. அதுவுமே வந்து ஹை ரெசல்யூஷன், லைக் 18K resolution. இதுவுமே வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பிரம்மாண்டமான வேர்ல்ட்ஸ் largest LED screen முன்னாடி உட்காந்து இந்த மூவி பார்க்கும்போது நிஜமாவே ஆனஸ்ட்டாக சொல்கிறேங்க, நிறைய எலிமெண்ட்ஸ் நம்மளால் நிஜமாக உணர்ந்து பார்க்க முடியுது. லைக் உங்களுக்கு இப்போ நம்ம உட்காந்துருக்க சீட்ஸே வந்து இதெல்லாமே வந்து நார்மல் சீட்ஸ் கிடையாது, ஹாப்டிக் சீட்ஸ் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம பார்க்குற விஷுவல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி நம்மளோட சீட்ஸ்லேயே வந்து நம்மளால் வைப்ரேஷன் அண்ட் மூமெண்ட்ஸ் எல்லாம் கூட நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்.
ஒவ்வொரு விஷுவல்ஸுமே அப்படியே ஸ்டன்னிங்காக இருக்குது. நிஜமாக அந்த இடத்துலையே நம்ம தான் இருக்கோமா அப்படின்ற அளவுக்கு நமக்கே ஃபீல் ஆகுது. அதே மாதிரி இவங்களோட ஸ்பீக்கர் சிஸ்டம்ஸ் பற்றி பேசியே ஆகணும். லைக் 1,68,000 சரவுண்ட் ஸ்பீக்கர்ஸ் இருக்குங்க இந்த ஹோல் தேட்டருக்குள்ளார. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டெக்னாலஜி. அதாவது நம்ம ஒவ்வொரு லிஸ்னர்ஸ் இங்கே வந்து நம்ம உட்காந்துருக்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து நிஜமாக அந்த மூவியில் பார்க்குற ஸ்பாட்டில் நின்னீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், என்ன மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்குமோ அதை நீங்கள் ரியல் டைமாகவே வந்து கேட்கலாம். ஸோ ஒரு கியூரேட்டடான ஒரு அக்கோஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் தருது.
You look at me like I'm crazy when I shut my feelings out. You look at me like I'm different. Still you stay 'cause you feel something real. Get so lost in my moment.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளாஷிங் லைட்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்டென்ஸ் லைட்டிங், அதுக்கப்புறம் விஷுவல் எஃபெக்ட்ஸ், லவுடான நாய்ஸஸ், அதுக்கப்புறம் ஈவன் அட்மாஸ்பரிக் சிமுலேஷன்ஸான ஃபாக், சென்ட் அண்ட் விண்ட், இந்த மாதிரி சின்ன சின்ன நுவான்சஸ் கூட உங்களால் ஃபீல் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதனால தான் இந்த ஸ்பியரில் பார்க்குற இந்த மூவி எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஒரு மல்டி சென்சரி மூவி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
And the reason why we stay, stay. We fly around like paper planes. They never know where we will fall. Nobody can see us. Still they wanna tear us apart. There's something different about the
யூஸ்வலாக ஒரு பிக் ஸ்க்ரீனில் போய் மூவி பார்க்குறோம் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்து படம் பார்ப்போம். பட் இங்கே எப்படின்னா வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக பெருசாக ஒரு ஸ்பியர் ஷேப்பில் இருக்கனால கழுத்தை வந்து நீங்கள் எல்லா டிரெக்ஷன்ஸ்லையும் திரும்பிட்டே தான் இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களால் ஃபுல் ஃப்ரேமே வந்து ஒரு ஐசைட்டில் கவர் பண்ணி பார்க்க முடியும்.
thing different about us. Ooh, ooh, ooh. There's something different about us.
இவ்வளோ ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒரு ஹை டெக்னாலஜி மூவியில் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக நம்மளோட இந்தியா போர்ஷன்ஸ் இல்லைனா எப்படி? ஸோ இந்தியாவோட ஒரு சில விஷயங்களும் விஷுவல்ஸ் வந்து இதில் வருது. ஸோ இது இந்த மூவியில் பார்த்தோன்னா நம்ம இந்தியாவிலேருந்து ஒரு யூனிட் வந்து ஆக்சுவலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இதுக்காக.
You roll your eyes when you think about me. Your lack of faith isn't hard to see. You take actions to avoid me. But when I see you, I'm in ecstasy. You think I'm just a one-trick pony, one-trick pony. You think I'm just a one-trick pony, one-trick pony, right? But I will show you what it's all about. Then we can set things right.
Movie பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன ஒரு ஃபினாமினலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து, அதுவும் நேரில் பார்க்கும்போது தாங்க அது தெரியுது. ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு, மாவலஸாக இருந்துச்சு. எனக்கு வாயில சொல்ல வார்த்தையே இல்லை. எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஸோ ஒரு ஷோலேயே அவ்வளோ மக்கள் வந்து அகாமடேட் பண்ணுற மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பேசிக்லி வந்து லைஃப், நேச்சர் அதை பற்றி தான் அந்த மூவி. பட் ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா இன்க்ரெடிபிளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
நம்ம பெரியவங்களுக்கே பல விஷயம் வந்து ரொம்ப புதுசாக தான் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். ஸோ ஆத்விக்லாம் கேட்கவே வேணாம். இங்கே வந்ததுலேருந்து செம்ம இன்வால்வ் ஆகிட்டான். அவனுக்கு எக்கச்சக்க டவுட்ஸ் வேறு. அவன் டவுட்ஸை கிளியர் பண்ண முடியல நம்மளால. ஒரு பக்கம் நம்ம வந்து வந்த இடத்த பார்க்குறதா இல்லை இவன் டவுட்ஸை கிளியர் பண்ணுறதான்ற மாதிரி தான் எங்களுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம எதை பற்றி சொல்கிறது, லைக் ரொபோட்டிக்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசுகிறதா, அவனுக்கு வந்து அவன் ஏஜுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறதே ஒரு பெரிய டாஸ்காக போயிடுச்சு எங்களுக்கு.
You think I'm just a one-trick pony, one-trick pony.
நம்ம எல்லாம் பார்த்துட்டு இப்போ வெளியில் வந்துட்டுருக்கோம். ஸோ நமக்கு பின்னாடி பேட்ச் பேட்சாக வந்து எவ்ரி 1 ஹவருக்கு வந்து மாறி மாறி வந்து பேக் டு பேக் shows வந்து போயிட்டே தாங்க இருக்குது. ஸோ எப்படின்னா வந்து இந்த சைடு வெளியில் வர இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் அண்ட் பார் அப்படின்ட்டு ஸ்நாக்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸ்க்கு வந்து நிறைய இடங்கள் வச்சுருக்காங்க. நம்ம இனிஷியலாக உள்ளே வரும்போதே பார்த்திங்கன்னா நம்மளோட பேக் பேக்ஸ்லாம் வந்து உள்ளே அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பர்ஸாக இருந்தால் ஓகே, பட் பெரிய பெரிய பேக் பேக்ஸ், வாட்டர் பாட்டில்லாம் அலௌட் கிடையாது. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு லாக்கர் சர்வீஸும் இருக்குது. பட் இது வந்து ஃப்ரீ கிடையாது. இது நம்ம பே பண்ணி தான் வந்து நம்ம ரெண்டல் மாதிரி ஒரு லாக்கர் எடுத்திருக்கோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே ஆட்கள் இல்லைங்க. எல்லாமே வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம ஆப்லேயே வந்து நம்ம கம்ப்ளீட்டாக இதில் வந்து செட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பாஸ்வேர்டு வச்சு தாங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம மொபைலில் ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணாலே போதும், நம்ம லாக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்லி இந்த ஸ்பியர்ஸ்குள்ளார இன்றைக்கி வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அப்படியே டெக்னாலஜி கூடயே வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. வெளியில் வந்துட்டோங்க. இப்போ நல்லாவே இருட்டிருச்சு. ஸோ இருட்டின வாட்டி இந்த ஸ்பியர்ஸை வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக பிரமிப்பாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு வேர்ல்ட்லேயே வந்து ஒரு largest ஆன ஒரு ஸ்பியரிக்கல் பில்டிங் முன்னாடி தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த ஸ்பியர் பில்டிங்கோட எக்ஸ்டீரியர் சர்ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து எல்இடி ஸ்க்ரீன் அண்ட் டிஸ்பிளே தாங்க. ஆல்மோஸ்ட் வந்து இது எப்படின்னா 5,80,000 square ஃபீட்டாமா அந்த எல்இடிஸ் டிஸ்பிளே அந்த மேலே இருக்கிறது. அப்படியே பிரமிப்பாக இருக்குது இங்கே நின்று பார்க்கும்போது. இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 366 அடி. அதே மாதிரி வித் வந்து 516 அடி. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது தான் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு வேற லெவலில் ஃபீல் ஆகுது. ஒரு ஃபென்டாஸ்டிக்கான லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தாச்சுங்க. ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம எங்கன்னா வெனிஷியன் ஹோட்டலுக்கு தான் இப்போ நடந்து வந்திருக்கோம். என்னென்னா அந்த spheres பில்டிங்லேருந்து வெனிஷியனுக்கு வந்து டைரெக்டாக வந்து மக்கள் நடந்து போகிற மாதிரி பாத்வேவே இருக்குது. அதனால ஈஸியாக இங்கே வந்தாச்சு. எனிவேஸ் நம்ம இங்கே தான் ஸ்டேவும் பண்ணியிருக்கோம். அதனால இங்கே வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு தான் இங்கே வந்தாச்சு.
On a new hat going out to fight.
இங்க கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுட்டு, வரப்போற மக்கள பார்த்துட்டு, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாலே வந்து டைம் போறதே தெரியாதுங்க. ஃபைனலா நமக்கும் வந்து நம்ம டின்னருக்கு ரிசர்வ் பண்ண ரெஸ்டாரண்ட்லேருந்தே கால் வந்துருச்சு. உங்க டேபிள் ரெடி அப்படின்ட்டு. ஸோ இப்ப அதுக்கு தான் நடந்து போயிட்டே இருக்கோம். எங்கன்னா வந்து வெனிஷியன்ல இருக்கோம் இல்லையா இப்ப. ஸோ பக்கத்துலயே வந்து பலாசோ அப்படின்ட்டு இன்னொரு ஹோட்டல் இருக்கு. அதுக்குள்ளார ஒன் ஆஃப் the speciality ரெஸ்டாரண்ட்ல தான் இப்ப வந்து டேபிள் ரிசர்வ் பண்ணது. மோஸ்ட்லி இங்க இருக்க ஹோட்டல்ஸ்லலாம் நம்ம டேபிள் ரிசர்வ் பண்ணிட்டு போறது தான் பெட்டர். ஏன்னா நெறைய இடத்துல வந்து நமக்கு வந்து அப்புறம் நம்ம கேட்குற டயத்துல வந்து போனோம்னா கிடைக்காது டேபிள். ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க ஒவ்வொரு ஹோட்டலுமே பிரம்மாண்டமா இருக்கு. ப்ளஸ் உள்ள வந்து ஒவ்வொரு ஹோட்டலுக்குள்ளாரையுமே 30, 40 ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட்ஸ் தான். வேரியஸ் குவிசின்ல இருக்கும். ஸோ நமக்கு என்ன சாய்ஸோ நம்ம அந்த மாரி பார்த்து செலக்ட் பண்ணி ஆல்ரெடி வந்து ஒரு டைம் ஸ்லாட் புக் பண்ணிட்டோம் அப்படின்னா, நமக்கு கரெக்ட்டா டேபிள் வந்து ரெடியா வச்சிருப்பாங்க. ஸோ that நம்ம போய் சாப்பிட்டுறலாம்.
Strong. I won't forget to tell you when it's done. Just be patient, my son.
அப்படியே பேசிட்டே நம்ம பலாசோ ஹோட்டலுக்குள்ளார வந்துட்டோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, லாவோ அப்படின்ட்டு இந்த ரெஸ்டாரண்ட் பேரு. இது வந்து ஒரு இத்தாலியன் ஸ்பெஷாலிட்டி ரெஸ்டாரண்ட் தான்.
Got a major league crush when you're next to me. Got my heart upon my sleeve, can I hide the way I feel when you're next to me, girl? Got the kick in every move and I fought it's like a fool for you.
ஃபைனலாக நம்மளோட டேபிளுக்கு தாங்க கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இந்த ரெஸ்டாரண்ட் ட்ரை பண்ணலான்னு தான் வந்தோம். என்னென்னா மற்றதெல்லாம் ஆம்பியன்ஸ்லாம் ஓகே தான், பட் ரொம்ப இருட்டாக இருக்குது. அவங்க மெனு கார்டு கொடுத்தாங்க, அதை கூட படிக்க முடியல. ரொம்ப டிம் லைட் தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம மொபைலில் இருக்க டார்ச் யூஸ் பண்ணி தான் மெனுவே செலக்ட் பண்ணோம். இப்போ ஈவன் நம்ம ஃபுட்டை வந்து நான் வீடியோ எடுக்கிறதே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து மொபைலில் இருக்க டார்ச் லைட் அடித்து தான் வந்து வீடியோவே கேப்சர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஆக்சுவலாக வந்து கும் இருட்டு தான். ஈவன் நம்ம பக்கத்து தட்டில் வந்து கைவிட்டு எடுத்து சாப்பிட்டா கூட தெரியாது போல. நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து chicken spaghetti and chicken flat bread தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சீஸ்லாம் நிறையா போட்டு தாராளமாக கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பர்பாக இருக்குது. ப்ளஸ் இது வந்து ஒரு ஒத்தென்டிக்கான ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்னால ஃப்ரெஷ் ஆலிவ்ஸோட சர்வ் பண்ணுறாங்க.
Got me under lock and key, but I don't wanna be free when I'm next to you.
ஃபென்டாஸ்டிக்காக ஒரு இத்தாலியன் டின்னர் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஸோ முடிச்ச வாட்டி உடனே எதுக்கு நம்ம ரூமுக்கு போகணும், கொஞ்ச நேரம் அப்படியே வாக் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் வெளியில் நடந்துகிட்டே இருக்கோம். மெயினான las vegas ஸ்ட்ரிப்பில் தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். என்னன்னா நீங்கள் நடக்க நடக்க வந்து உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. இங்கே வேடிக்கை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். எக்ஸாக்டாக இப்போ ராத்திரி ஒரு 12 o'clock 12:30 கிட்ட ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ வேகஸை பொறுத்த வரைக்கும் யாரும் அவ்வளோ சீக்கிரம் தூங்கவும் மாட்டாங்க. நமக்கும் அந்த தூங்குற ஃபீலே வராது. இந்த சிட்டிக்கு வந்துட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம நைட் ஃபுல்லாக ஒரு வாக் போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படியே நடந்து இப்போ நம்ம பக்கத்தில் வந்து லிங்க் ப்ரொமினேட் அப்படிங்கிற ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ எங்கே வந்து பார்த்தீங்கனாலும் அந்த நைட் டைமில் அதுவும் வைப்ரண்ட்டாக அந்த டிஸ்பிளேஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது.
And I just know you got that something, something special about you. You got it down, shake my ground.
இங்கே பக்கத்துலேயே தான் இந்த Ghirardelli அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி Chocolate ஷாப் இருக்குது. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே இன்னொரு நாள் இங்கே வந்து நம்ம விசிட் பண்ணி வாங்கி சாப்பிட்டோம் தான். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் ஓகே திருப்பி இன்னொரு தடவை வாங்கலாம் அப்படின்ட்டு இப்போ செகண்ட் டைம் இதே கடைக்கு இப்போ வந்து அதே அவங்களோட Ghirardelliயோட சிக்னேச்சர் ice cream தான் இப்போ வாங்கியிருக்கோம். ஜென்ரலாக ராத்திரி 7-8 மணிக்கு மேலே டின்னரே சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ராத்திரி 12:45க்கு வந்து நம்ம ice cream வித் ப்ரௌனி வாங்கி செம்மையாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பேசிக்லி வெக்கேஷன் வந்தனால எல்லா ரூல்ஸும் பிரேக் பண்ணியாச்சு.
You am I the only one to see? Got me down on my knees, taken by your gravity.
அவ்வளோதான், இன்னைக்கு டே வந்து நமக்கு ஃபென்டாஸ்டிக்காக போச்சு. ஸோ இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே திருப்பி நம்ம ஹோட்டலுக்கு நடந்து போனோன்னா இன்னொரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிரும். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.
And I just know you got that something, something, something special about you.